உதயநிதி அமைச்சர் அவர்களோட செயல்பாடெல்லாம் எப்படி இருக்கு சார்?
மிக அருமையாக இருக்குது. நல்லா ஒரு தொகுதி அருமையாக இருக்குது. 234 தொகுதியில் இந்த தொகுதி உதாரணமாக இருக்குது.
எம்எல்ஏ என்ற அளவில் திருவல்லிக்கேணி சேப்பாக்கத்தை பொறுத்த வரைக்கும் அவர் தொகுதியை வந்து கவனமாக பார்த்துக்கிறாரு, நலத்திட்ட உதவி பண்ணுறாரு. இன்னொன்று ஏழை பசங்களுக்கு கல்வி உதவித்தொகை இதெல்லாம் வழங்கிக்கிட்டு இருக்கிறாரு. திருவல்லிக்கேணி சேப்பாக்கத்தை பொறுத்த அமைச்சராக இருந்து நம்ம இன்னும் செயல்பாடு தெரியல.
செயல்பாடுலாம் சொல்றதுக்கு வார்த்தையே இல்லைங்க. சேப்பாக்க திருவல்லிக்கேணி அப்படி இருக்குது. ஏன்னா வேறு லெவலில் பண்ணாரு. ஏன்னா அவர் எம்எல்ஏ ஆனவொன்னே நல்லா சிறப்பாக இருந்தது. இப்போ அவர் அமைச்சர் ஆனவொன்னே எல்லா துறைக்கும் அவர் நல்லா 234 தொகுதிக்கு நல்லா ஸ்பீடாக இருக்கார். சொந்த தொகுதி மாதிரினா மற்ற 234 தொகுதி சொந்த தொகுதி மாதிரி தான் அவர் பார்க்குறாரு.
அவர் எப்படி சொல்கிறதுங்க, இப்போ அதாவது இந்த இளைஞர்களுக்கு இந்த ஸ்போர்ட்ஸ் ஆகட்டும், பசங்களோட படிப்புக்காகட்டும் சில விஷயங்கள்லாம் வந்து நல்லா பண்ணிட்டு இருக்காரு.
தொகுதியிலையும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அந்த விளையாட்டுத்துறைன்னு எடுத்ததில்லை, அது சிறுவர்லேருந்து எல்லாம் வயசான வரைக்கும் எல்லாருக்குமே நல்லா பாராட்டுக்குரியவராக தான் இருக்கார். அது நான் பார்த்துட்டேன். அதனால் அவருக்கு எந்த குறை சொல்கிறதுக்கு அவர் மேலே எதுவும் இல்லை.
தொகுதிகளாக வராரு, வீக்லி ஒன் டே வராரு. அப்படி இன்னும் லேட்டஸ்ட்டாக கூட ஒரு நிகழ்ச்சி அதுக்கும் வந்தார். ஒரு ஒரு தொகுதிக்கும் வந்துன்னு தான் இருக்கார்.
திருப்திகரமாக இருக்குது. தொகுதிக்கெலாம் வராரு. தீபாவளி டைமில் மக்களுக்கு உரிய பட்டாசு இதெல்லாம் கொடுக்குறாரு. பொங்கல் டைமில் மக்களோடு மக்களாக இருந்து எல்லாம் புதிய வேட்டி சேலைகள்லாம் கொடுத்து சக்கரை பொங்கல் பொருட்களையும் கொடுக்குறாங்க. தமிழர் பண்டிகைகள் சிறப்பாக நடத்துகிறாங்க.
நிறைய விமர்சனம் வைக்கிறாங்க அவர் மேல.
ஐயா, விமர்சனம் வந்தாதான் நான் பெரிய ஆக முடியும். விமர்சனம் அதாவது நான் என்ன சொல்கிறது, இப்போது என்னை ஒருத்தன் விமர்சனம் பண்ணுறான்னா என்னை விமர்சனம் பண்ணுறான், அவனால் செய்ய முடியாது. நான் செய்கிறேன்ல, என் மேலே விமர்சனம் பண்ணி தான் ஆவான். அதுதானே என்னோட வெற்றி. சொல்கிறவர் மது விலக்கு உதவி இது ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தார், அவரை தான் நான் சொல்கிறேன். மது விலக்கு உழைக்க போகிறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அந்த மது விலக்கு உழைக்க போகிறேன்னு சொல்கிறதே குஷ்டவன் தான் பேசினார். அவர் ஃபாரின் சாரை கேட்டார் ஒருத்தரை ஃபோன் பண்ணி, அதெல்லாம் அடிக்கலாம், அதெல்லாம் தப்பு கிடையாது. கல் குடிப்பேன்னுவார், ஆனால் ஃபாரின் சரக்கு வாங்கி அடிப்பார், அதெல்லாம் தப்பு இல்லை அவங்களுக்கு. இது அதாங்க நல்லது. யாருன்னா ஒரு விஷயம் பண்ணோன்னா நல்ல உங்க சில பேர் வந்து அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. எனக்கு பிடிக்கும், நீ தான் வளர்றிய, நீ பண்ணுறிய, நல்லா பண்ணுறிய, நீ எப்படி பண்ணலாம்? சோசியல் மீடியான்னு ஒன்று இருக்குதுல்ல, அதே சோசியல் மீடியா தான் வந்து அந்த மாதிரி பண்ணுறது. ஏங்க சின்ன வயசுங்க அவருக்கு, இன்னும் ஒரு வயசு இருக்குங்க, சின்ன வயசு, இறங்கி பண்ணின்னு தான் இருக்காரு. சரிங்களா? இது பார்த்து வயித்தெரிச்சல் பட்டு அதெல்லாம் அப்படி தான் பேசின்னு தான் இருக்குங்க.
அதிமுக ஆட்சியில் அந்த விளையாட்டுத்துறை அமைச்சர்லாம் தெரியுமா உங்களுக்கு?
விளையாட்டு அதிமுக ஆட்சி எனக்கு விளையாட்டாக தாங்க தெரிஞ்சுது. அது தெரியல எனக்கு. அது அதிமுக ஆட்சி விளையாட்டு வந்து எனக்கு தெரிஞ்சு. ஆமாம், விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து இவரா இந்த ராயபுரத்தில் இருப்பார், அவர் பேர் என்னது? இல்லை, பாக்ஸிங்லாம் போடுவாருங்க அவர். பாக்ஸிங் போடுவார், கத்தி அந்த வேலையை விட்டு எல்லா வேலையும் பண்ணுவார். ஜெயக்குமார் அவர் தான். அதுதான். மற்றபடிலாம் எனக்கு அது தெரியாதுங்க.
ஆட்சிக்கும் விளையாட்டுத்துறை எந்த அளவுக்கு?
அப்போ இருந்தது ஆட்சியா தெரில எனக்கு. ஓகே, இப்போ இருக்கிறது சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான். நான் போட்டது, நான் பண்ண விஷயத்துக்கு எனக்கு பலன் கிடச்சிதுங்க, அவ்வளோதாங்க சொல்லுவேன். நான் பண்ண எல்லா விஷயம் எனக்கு பலன் கிடச்சிது, அவ்வளோதான்.
திருவள்ளுவர் என்ன சொல்றாரு? தூற்றுவார் தூற்றட்டும், போற்றுவார் போற்றட்டும். அது வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும். நீ எப்படி போனால் நீ பந்தி பரிமாறிட்ட பிறகு என்னப்பா ஊறுகாய் இல்லையான்னு தான் கேட்பான். கிட்ட சாப்பாடை குத்துனா நல்லா இருக்குதுப்பான்னு சொல்லிட்டு போயிடுவான். பசி இல்லாதவங்ககிட்ட கூட்டு பொரியல் எல்லாம் வச்சவொடனே ஊறுகாய் எங்கேன்னு தான் கேட்பான். வேற என்ன? விமர்சனங்களை வந்து ஏற்றுக்க கூடாது. அதில் நம்மளை பற்றி குறைகள் இருந்தால் அதை நிவர்த்தி செய்துக்கணும், அவ்வளோதான். விமர்சனம் செய்துக்கினே தான் இருப்பாங்க.
சும்மா விமர்சனம் பண்ணுவாங்க. ஒரு நல்லது நடக்கும்போது விமர்சனம் வராங்க, விமர்சனத்தை தட்டி தூக்கி போட்டு நல்லது பண்ணிட்டு போனாங்க. அதுதான் நம்மளோட உதயண்ணா பண்ணுறாரு, நல்லபடியாக பண்ணுறாரு. மக்களுக்கு திருப்தியாக இருக்காங்க. மகளிர் இருந்தாங்க செழிப்பாக இருக்காங்க. ஒரே ஒரு விண்ணப்பம், மகளிருக்கு இலவச பேருந்து கொடுத்த மாதிரி எங்களுக்கும் ஒரு இலவச பேருந்து கொடுத்தா நல்லா இருக்கும்.
இவர் வந்து விளையாட்டுத்துறை கொஞ்சம் முன்னோக்கி இருக்குதா சொல்லலாம். ஒரு நாள் விளையாட்டுத்துறையில் இந்த மாதிரி ஒரு அமைச்சகம் இருக்குதான்னு சொல்லிட்டு மக்களுக்கே தெரியாது. நானே கட்சிக்காரன், எனக்கே தெரியாது இது மாதிரி ஒரு அமைச்சகம் இருக்கா, ஒரு மந்திரி சபை இருக்கா. ஆனால் இவர் வந்த பிறகு தான் எல்லாருக்கும் தெரியும் விளையாட்டுத்துறை ஒன்று இருக்குது.
அவர் மேம்பட சின்னதுலேருந்து அந்த ஊனமுற்றவர் கூட அவர் இது பண்ணுறாரு. நான் அதை பார்த்தேன், அப்போ பார்த்துருக்கேன், டிவிலையும் பார்த்தேன், பேப்பர் பார்த்தேன், எல்லாம் பார்க்குறேன். அதே மாதிரி இந்த மழை காலத்தில் அவர் வந்து எல்லா இடத்துக்கும் போயிருக்காரு. ஏழை ஏழைங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அதுக்கு எல்லாருக்கும் அந்த இடத்துக்கு அவர் வந்திருக்காரு.
தொகுதிக்கு எல்லாம் இருக்க எல்லா நிர்வாகி இல்லாமல் பொதுமக்களுக்கு ஓட்டு போட்டவங்களும் சரி, ஓட்டு போடாதவங்களும் சரி, நடுநிலை யாரும் இல்லை, தொகுதியில் இருக்கீங்களா இந்தாங்க ஒரு பொங்கலா வேஷ்டி சட்டை கொடுக்குறாரு, தீபாவளியா பட்டாசு பாக்ஸ் ஸ்வீட் கொடுக்குறாரு. இதில் யாருமே பண்ணலையே.
ஸோ அவர் மேலே ஒரு குறையும் இல்லை சொல்லத்துக்கு.
எல்லாருக்கும் வந்து பக்கத்து வீட்டில் கூட ஃபீஸ் கட்டுறாரு. அங்கே முஸ்லீம் ஏரியாலாம் ஃபீஸ் கட்டுறாரு பசங்க. அவங்களும் என்னோட ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அவங்க ஃபோன் பண்ணி கொடுத்தாங்க. உதய ஆஃபீஸ்லேருந்து, எம்எல்ஏ ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்டாங்க. அதனால் இந்த வருஷம் ஃபீஸ் கட்டினேன்னா நான் அப்படின்னு சொன்னேன்.
ஆக்டிவிட்டீஸை வந்து பார்த்தா பேப்பரில் பார்த்தாலோ இல்லை இதில் பார்த்தாலோ அவர் தொகுதி வராரா வரலையான்றது ஜனங்களே தெரியும்.
இப்போ நம்ம தொகுதியில் வந்து ஒரு எந்த ஒரு பிரச்சனையும் ஒரு மனு ஒன்று போடுவோம். மனு போட்டால் டக்குன்னு 24 மணி நேரத்தில் அது ரீப்ளே வந்துடும். அந்த 24 மணி நேரத்தில் அந்த வேலையே முடிஞ்சிடும். அது பெரிய வேலையாக இருந்தால் தான் அது ஒரு நாள் 2 நாள் ப்ராசஸிங் இருக்குது. இப்போ சின்ன சின்ன பிரச்சனை இருந்தால் அந்த 1 hour 2 ஹவர்லேயே முடிஞ்சிடும். மனு எடுத்தாங்களே முடிஞ்சிச்சு. உடனே ஆள் வந்துடுறாங்க, ஆஃபீஸ்லேருந்து ஆள் வருவாங்க, வெரிஃபிகேஷன் வருவாங்க, என்ன ஆயிடுச்சு என்ன என்ன இந்த பிரச்சனை இருக்குன்னா அந்த அந்த துறைக்கு போயிட்டு அந்த பிரச்சனையை முடிச்சு விட்ருவாங்க.
வேலை அதிகம் இல்லையா? அவருடைய கண்ட்ரோலில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்க வந்து வேலை பார்ப்பாங்கல்ல. அவருக்கு செய்தி போகும், முக்கியமான பணிகளுக்கு வருவாங்க. எல்லாத்துக்கும் நேரடியாக போக முடியாத. சிந்திச்சுக்கின்னு இருக்கிறார் இல்லையா? சிந்திக்கிறதுனால தானே நமக்கு இந்த முன் ஏற்பாடுகளும் விழாக்களும் சரி எந்த ஒரு தங்கு தடை இல்லாமல் இருக்குது.
அதான் நான் பார்த்த வரைக்குமே சொல்கிறேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லாம் வந்து இங்கே ஒரு இப்போல்லாம் வண்டி வர ஆரம்பிச்சிருச்சு. லைப்ரரி மாதிரி, நடமாடும் லைப்ரரி மாதிரி இந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த படிக்க முடியாத பிள்ளைங்களாம், டியூஷன் படிக்க முடியாத பிள்ளைங்களாம் நடமாட வண்டி வச்சிடுறாங்க. ஒரு அங்கே ஒரு ஏரியாவில் வந்து நிற்கும், பிள்ளைங்களாம் அங்கே வந்து படிச்சுட்டு போகுது. ஸோ அதெல்லாம் வந்து ஏற்றுக்க தன்மையாக இருக்குது, புரியுதுங்களா? ஓ, அதனால வந்து என்ன சொல்ல வர்றது, இப்போ சில இங்கே நடக்கிற விஷயங்கள் எல்லாமே நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு.
விளையாட்டுத்துறையை எதுவுமே டெவலப் பண்ண மாட்டாருன்னு சொல்கிறாங்க.
நல்லா தானே இருக்குது. சென்னையிலே கார் ரேஸ் நடந்துக்கிட்டு இருக்குது, பார்க்குறீங்களா? அதுக்கு மேலே என்ன வேணும் உங்களுக்கு? அவங்க வீட்டுக்கு வரணுமா? இதுக்கு மேலே என்ன வேணும்? சென்னையிலே பார்க்குறல பக்கத்தில்.
அது கூட இந்த பேசிட்டு இப்போ ரெடி பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு இடத்துக்கு ஒரு ஒரு இடம் அது மாதிரிங்க.
இவர் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் ஆனவுடனே ஃபஸ்ட்டு ஒரு செஸ்ஸு போட்டி ஒன்று வச்சார். அது செம்ம சக்ஸஸ். ஏன்னா மத்திய அரசால் பண்ண முடியல, அவங்களால ஃபண்டும் கொடுக்க முடியலன்னாங்க. அது பண்ண முடியாது சொன்னாங்க. போய் உதயணம் போய் சேர்ந்து நல்லா சக்ஸஸ் பண்ணாங்க. அப்புறம் கேலோ இந்தியா ஒரு அந்த கேம் எடுத்து வந்து முடிச்சாங்க. இப்போ முடிஞ்ச ஃபார்முலா 4 இது வந்து பணக்காரங்க ஒண்டி தான் பார்க்க முடியும், வெளியூரில் நம்மளால் பார்க்க முடியாது. ஏன்னா ஃபாரின் நடக்குது. அந்த வந்து எல்லாரும் பார்க்க முடியும் சூழ்நிலைக்கு எடுத்து நம்ம தீவுத்திடல்கிட்ட எடுத்துன்னு வச்சார். வேறு லெவலில் இருந்து நாங்கள் போய் பார்த்தோம். எங்களுக்கும் டிக்கெட் வந்தது, போய் பார்த்தோம். செம்மையாக சிறப்பாக இருந்தது. அந்த 2 நாள் சாட்டர்டே நைட்டில் பார்த்தோம். இது பர்மிஷன் லேட் ஆகிடுச்சு. சும்மா சண்டே ஃபுல்லாக செம்ம என்ஜாய்மெண்ட். என் ஃபேமிலியோட போனோம், நல்லா என்ஜாய்மெண்ட்டு. அதெல்லாம் எதிர்பார்க்காத ஒன்று.
இதுதான் எக்ஸ்ட்ரா ஆர்டினரியே இந்த ஃபார்முலா 4 கார் தான் விளையாட்டுத்துறை அமைச்சராகி இது வரைக்கும் நடந்ததே கிடையாது. சென்னை மாநகரத்தில் நடந்ததே கிடையாது.
இப்போ கூட ஏதோ இது புதுசாக எனக்கு சரியா தெரியல, இப்போ எவ்வளோ இதோ இது பண்ணியிருக்காரு. எல்லாருக்கும் ஸ்போர்ட்ஸ் இது வந்து அதெல்லாம் தனியாக இது பண்ணி ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் வந்து நல்லா பண்ணிட்டு இருக்காரு. இப்போ இங்கே எல்லா கிரவுண்ட்லாம் இல்லை, கிரவுண்டுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் இது பண்ணிக்கிட்டு இருக்காரு. நாங்களும் போயிட்டு எங்களுக்கு கிரிக்கெட் ஆடுறதுக்கு கிரவுண்ட் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் போய் பேசியிருக்கோம்.
முன்னாடி ஒன்றும் இல்லாத இருந்தது. நான் சொல்கிறேன், எனக்கு அதை சொல்லி பதில் ஆக போகுது, பயமாக இருக்குது. இப்போ இவர் வந்ததுலேருந்து சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து யாராக இருந்தாலும் விட்டு இந்த ஜாதியும் மதம் பார்க்காம அதை செய்கிறாரு. அது போதும் எனக்கு.
மக்களை சந்திக்க மாட்டாருன்னு எடப்பாடி.
இல்லையா, சகஜமாக நிறைய மக்கள் மனுலாம் கொடுக்குறாங்களே. இப்போ கூட வந்து டெய்லரிங் மிஷின் எல்லாம் வந்து கொடுத்தாரு, ஸ்கூல் ஸ்காலர்ஷிப் கொடுத்தாரு, எல்லாம் செஞ்சுன்னு தான் இருக்கார். ஆனால் சொல்கிறவன் சொல்லுவான், வர்றதில்லை போகிறதில்ல, எதிர்கட்சி அதை குற்றச்சாட்டு. அப்போ தான் அவங்க அரசியல் பண்ண முடியும். அதெல்லாம் திருப்தியாக தான் இருக்கும்.
அதிகாரிலாம் சந்திக்கிறாங்களே. இன்றைக்கி கூட ரிப்பன் பில்டிங்கில் அதிகாரிகளோடு இந்த மழை பருவமழைக்காக முன்னேற்பாடுகளை பற்றி பேசியிருக்கிறாரு. அனைத்து அதிகாரிகளையும் கூப்பிட்டு மின்சார தடைகள் ஏற்படாமல் இருக்கணும், அப்புறம் மழை நீர் வடிகால் இதெல்லாம் சரியாக இருக்கணும், அதுக்கு முன் ஏற்பாடுகள் செய்யணுன்ட்டு சொல்லியிருக்காரு இன்றைக்கி மத்தியானம் மீட்டிங்கில்.
அப்படியெல்லாம் இல்லை, முதலமைச்சர் மகன்ற இதில் இல்லை, அவருக்குன்னு ஒரு பொறுப்பு கொடுத்தாங்க அம்ம விளையாட்டுத்துறைன்னு. அதை மேம்படுத்தணும்னு இன்னும் நல்லா செய்கிறாரு.
இன்ஸ்டாகிராம் இருக்குது, ட்விட்டர் பக்கம் இருக்குது, Facebook இருக்குது, இதெல்லாம் மெசேஜ் கொடுத்தெல்லாம் பார்க்க போகிறாரு இன்றைக்கி.
இளைஞர்கள் உதயநிதி அண்ணனை ஏற்றுக்கிட்டாங்களா?
ஏற்றுறாங்க. இளைஞர்களுக்காக தாங்க அவங்க இருக்கார். ஸ்போர்ட்ஸுக்காக நிறைய பண்ணியிருக்காருங்க. இப்போ எங்களுக்கு ஸ்போர்ட்ஸில் ஒன்றுமே இல்லைனாரு. இப்போ ஸ்போர்ட்ஸில் ஊக்கம் கொடுக்குறாரு. இப்போ கூட ஒரு 3-4 பேர் ஸ்போர்ட்ஸுக்கு அமிச்சாங்க. கோல்டு, சில்வரு, பிரான்ஸு. அவங்க நாளைக்கு நாளன்னைக்கு திரும்பி வராங்க. உதயண்ணா பேசியிருக்காரு, 7 கோடி ரூபாய் ஏதோ கொடுத்துருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க. நல்லா ஒரு தமிழ்நாடு மானத்தை காப்பாற்றிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு பூஸ்ட் பண்ணி விட்ருக்காரு. அவங்களுக்கு அனுப்புறதுக்கு அவங்களுக்கு ஃபைனான்ஸ் ப்ராப்ளமாக இருந்திருக்கும். ஸோ அந்த ஃபைனான்ஸ் வந்து நம்ம இவர் மூலியமாக கொடுத்துருக்காங்க. அதை போய் அவங்க நல்லா ஜெயிச்சுட்டு பெருமை கலந்துக்கிட்டே பெரிய விஷயம். தமிழ்நாட்டில் வந்து போய் கலந்துக்கிட்டே பெரிய விஷயம். அதில் மெடல் வாங்கியது பெரிய விஷயம் இல்லை. ஸோ அவங்களுக்கும் பெருமை, தமிழ்நாட்டுக்கு பெருமை.
வருங்கால துணை முதலமைச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்பு.
100க்கு 100% அவர் தான், மாற்று கருத்தே கிடையாது. தொண்டர்களும் அதான் விரும்புகிறாங்க, மக்களும் அதான் விரும்புகிறாங்க.
ஆகட்டும், அவர் ஆகி அப்புறமா அவரை முதல்வராக இருந்தால் அவரே எல்லாத்தையும் வழி நடத்துவார். எனக்கு அது ஏன்னா இவர் இருக்கார் இல்லையா, இவருக்கு அப்பா தானே அவர். துணை முதல்வர் போடலாம். ஆனால் அவர் இல்லைனாலும் இவர் வந்து பார்த்துக்கலாம். இவருக்கு இன்னும் பொறுப்பு அதிகமாகும். விளையாட்டுத்துறையும் பார்க்கணும், இதையும் பார்க்கணும், அந்த இதெல்லாம் இருக்குது.
இளைய தலைமுறை அந்த பேஸில் வந்து அவர் வந்தால் இன்னும் கொஞ்சம், ஏன்னா அவர் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு தான் வர்றாரு, நேரடியாக வரல. அதனால் அவரோட இது வந்து சிறப்பாக இருக்குன்றது தான்.